ப்ரொடியூசர்ஸ் அவ்வளோ பெரிய அடிமைகளா உனக்குன்னா அவ்வளோ பிஸி ஆகிட்ட தா எல்லாருக்கும் சொல்கிறேன் தலை மட்டும் இருக்கக்கூடாது தலை கணம் கொஞ்ச நாள் நிமிடம் உன்னை தாழ்த்தி விடும் தலை கனிச்சுனா தலை தாழ்ந்து விடும் கொஞ்சம் லேட்டாக வந்தன்றதால ரொம்ப லேட்டாக விட்டுட்டார் தம்பி எல்லாரும் பேசி முடிச்சு நன்றி சொல்ற நிலையில என்ன விட்டுட்டாரு நான் ஒரு சிலருக்கு நன்றி சொல்லி ஆகணும் நான் மொத்தம் ஒரு இருபது பேர்கிட்ட சொல்லியிருந்தேன் நான் வந்தவுடனே கைத்தட்ட சொல்லி அதில் பத்து பேர் தான் கை தட்டினாங்க இந்த செல்வமணி சிவா இவங்கெல்லாம் தட்டல சும்மா சொன்னேன் ஏதோ ஒரு அன்பின் காரணமாக என் அன்பு சகோதரர் இன்னும் இந்த நாளுக்கு அப்புறம் பார்த்ததால் கை தட்டி வரவேற்றாங்க எல்லாருக்கும் நன்றி மனதால் வரவேற்ற அத்தனை பேருக்கு நன்றி எனக்கு தொழில் ரொமான்ஸ் இப்போ எல்லாருமே நம்ம தமிழில் டைட்டில் தான் நல்லதுன்னு நினைக்கிற காலத்தில் நிறைய இங்கிலீஷ் டைட்டிலாக வந்துக்கிட்டே இருக்கு ஆனால் இந்த படத்தில் சகோதரர்கள் தமிழும் வைத்து இங்கிலீஷும் ஆங்கிலத்தையும் சேர்த்து வச்சுருக்காங்க எனக்கு தொழில் காதல் காதல் ரொமான்ஸ்னா காதல் எல்லாம் காதலை விட அடுத்தபடியா ரொமான்ஸ்னா டேரக்டர் சார் காதல் தானே காதல் தான் ரொமான்ஸும் காதல் தான் எனக்கு தொழில் காதல் இப்போ ஒரு ஸ்டைலா இருக்கு நல்லா இருக்கு எனக்கு தொழில் ரொமான்ஸ் போது சில யங்ஸ்டர்ஸ் இந்த காலேஜில் லவ் பண்ணிட்டு தள்ளின்னு வராங்க இல்லையா தேட்டருக்கு அவங்க எல்லாம் கொஞ்சம் ரொமான்ஸ்க்காக வருவாங்க நிறைய வருவாங்க எனக்கு இந்த பார்க்கும்போது நான் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க தம்பி திருமலை தான் சொன்னான் ரொம்ப நல்லா அதனால தான் நம்பி நம்ம பண்ணிட்டேன் இதெல்லாம் இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டால் கூட இதில் வெற்றி பெறுவேன் அவன் ஒரு போராளி சினிமா போராளி என் சிஷ்யன் சொல்லான் நான் ஒரு போராளி இப்போ எனக்கு அடுத்த என்னோடய தம்பி அதாவது கஷ்டத்தையே இஷ்டப்பட்டு எடுத்துக்குவான் கஷ்டப்படுவான் அது இஷ்டப்பட்டு வெற்றி அடைகிற வரைக்கும் போட்டி போட்டிடுவான் தவறுகளை சுட்டி காட்டுவான் தட்டி கேட்பான் யாருக்கும் ஜால்ரா அடிச்செல்லாம் பழக்கம் கிடையாது நல்லது நடக்கணும் சினிமா முதலீடு செய்கிற ப்ரொடியூசர் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும் அதுக்காக போராடுவான் சில படங்கள் முடிக்க முடியாமல் இருக்கும்போது அவனுடைய உதவியால் ஃபைனான்சியஸ் பணம் கொடுத்து அந்த படத்தெல்லாம் முடிச்சிருக்காங்க ஆக அப்படி ஒரு நல்ல மனம் படைத்த அருமை தம்பி திருமலை இன்றைக்கு இந்த படத்தை எடுத்து செய்கிறான் ப்ரொடியூசர்னா முதல்ல மகிழ்ச்சி பல பேர் அடைந்தாலும் நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன் அவன் வெற்றி பெறுவான் இந்த இயக்குனர் தம்பி பாலாஜி ரொம்ப எளிமையாக இருக்கார் இந்த எளிமையே உங்களை வரவேற்கும் வாழ்த்தும் காதலிக்க நேரம் ஒரு படம் அற்புதமான படம் காதல் கலந்த காமெடி படம் அப்படி ஒரு படமாக இதை அமையணும் அமையும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் தம்பி திருமலை தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான் வருத்தத்தை வெளிப்படுத்தினான் இந்த ப்ரொமோஷனு கூட ஹீரோ வரல ஹீரோயினு வரல வரணும் செல்லும் சில விஷயங்கள்லாம் சொன்னார் இந்த திட்டம்லாம் நாங்கள் போடுறோம் சார் இதெல்லாம் போடுறோம் சார் படம் எடுக்கும் போது எல்லாம் போடாமல் பண்ணுறவன் ஹீரோ ஹீரோயின் மற்ற சிலர் எல்லாத்தையும் பிரேக் பண்ணிடுவாங்க பேசுறதுக்கு முன்னால பணம் வேணும்னா உனக்கு எதாவது அசிங்கமாக இல்லை உன் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை படம் வியாபாரம் ஆகலை ஒன்ற வச்சு நாங்கள் படம் எடுக்கிறோம் வட்டிக்கு வாங்குறோம் கஷ்டப்படுறோம் இப்ப பாருங்க நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படம் இந்த படம் முடியன்னா அப்போ என்ன கஷ்டம் இருக்கணும் பொருளாதார கஷ்டம் தான் இருக்கணும் அதை கடைசியாக மகேந்திர குமார்ஜி முதுவையால் தம்பி ஜ திருமலை ஏற்பாடு பண்ணி இந்த படத்தை முடிச்சிருக்கான் அப்போ ஹீரோவா நீ கொண்டாந்த அந்த பணத்தை கொடுத்த என்க்கா முதல் படம் கதாநாயகன் இந்த படம் எப்படி வரணும் தாங்க இந்த பணத்தை வச்சு படம் பண்ணுங்க சரத்குமார் பண்ணியிருக்கார் அப்படி ஜெய்சங்கர்னு ஒரு ஹீரோ அவர் எத்தனை ப்ரொடியூசர் வாழ வச்சுருக்கார் ரிலீஸுக்கெல்லாம் அவங்க உதவி பண்ணுவாங்க பட் இவர் ப்ரொமோஷனுக்கே வரலன்னா ப்ரொடியூசர்ஸ்ன்னு அவ்வளோ பெரிய அடிமைகளா உனக்குன்னா அவ்வளோ பிஸி ஆகிட்ட தா எல்லாருக்கும் சொல்கிறேன் தலை கணம் மட்டும் இருக்கக்கூடாது தலை கணம் கொஞ்ச நாள் நிமிரும் உன்னை தாழ்த்தி விடும் தலை கனிச்சுன்னா தலை தாழ்ந்து விடும் ஆகவே கணம் இருக்கக்கூடாது யாராக இருந்தாலும் வளர்ச்சியும் போது நெற்பயிரை உதாரணம் சொல்லுவாங்க நெற்பயிர் நெற்பயிர் கதிர் விடுறதுக்கு முன்னால நெல் நிமிர்ந்து நிற்கமா கதிர் விடுகிற போது அந்த நெற்பயிர் தலை தாழ்ந்து இருக்குமா அது அறிவின் முதிர்ச்சி அதை போல வளர புகழ் வளர வளர அமைதியும் தன்னடக்கம் இருந்தா நீ மேலும் உயர்வாய் அடுத்தவங்க வைத்திருத்துல சாபத்துக்கு மட்டும் ஆளாகாதீங்க யாராக இருந்தாலும் ஆனால் நான் இவ்வளோ சொன்னாலும் என் தயாரிப்பாளர் மேலே தான் நான் கோரப்பட்டுக்குவேன் வேற எவனை பற்றியும் நான் கோரப்பட மாட்டேன் போட்டி போட்டுக்கிட்டு இந்த படம் வெற்றி பெற்றால் முதல்ல அந்த ஹீரோ கிட்ட போய் நிக்க போகிறது யாரு இப்போ எழில் மரங்கொத்தி பறவைன்னு ஒரு படம் எடுத்தார் கேரக்ட் பண்ணார் சூப்பர் ஹிட்டு படம் ஒரு கார்த்திகேயன் ஒரு ஹீரோ உருவானார் இப்போ எழில் கிட்ட எவ்வளோ பேர் வராங்க அவர் படம் பண்ணிக்கிட்டு இருக்கார் ஒரு அமைதியான அற்புதமான இயக்குனர் ஆனால் இன்னைக்கு சிவகார்த்திகேயன் பெரிய லெவல் நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டப்பே சொல்லலை பட் உன்னை விட்டவர்களை ஒரு டைரக்டர் இல்லைன்னா ஹீரோ இல்லை சார் ஹீரோயின் இல்லை சார் டைரக்டர் தன் மூ அத்தனையும் தன் மூளையில் வச்சுக்கிட்டு எந்த அளவு சிரிக்கணும் எந்த அளவு கோவப்படணும் என்பதெல்லாம் அவர் தான் அந்த ஹீரோ செய்யணும் ஹீரோ பண்ண முடியாது அப்போ ஒரு ஹீரோவை ஹீரோயினை உருவாக்குவது டேரக்டர் அந்த டேரக்டர் மரியாதை வாழ போகிற அது மட்டும் இல்ல என் ப்ரொடியூசர் மாலனா ஒரு ஹீரோயினை இந்தி இந்த தேடிக்கொண்ட போடுறாங்க சார் தமிழில் கிடைக்கலன்னு அந்த ஹீரோயினை கால் ஷீட்டு கொடுக்குறதே கஷ்டம் கொடுத்தா பாம்பேயிலேருந்து வரணும் பாம்பேயில ஃப்ளைட்டை வீட்டிலருந்து ஏரோட்ரம் வர வரைக்கும் அந்த பவுன்சர் பவுன்சர் அங்கே நாலு பவுன்சர் இந்தியில் பாம்பேயில வீடு வீட்டிலருந்து அவங்க ஏர்போர்ட் வர்ற வரைக்கும் நாலு பவுன்சர் ஏர்போர்ட் ஏறின உடனே சென்னையில் நாலு பவுன்சர் கொண்டாந்து விடணும் என்ன அவ்வளோ பெரிய தீவிரவாதியா நீ ஹீரோக்கள் இத்தனை ஹீரோக்களும் பவுன்சர்ஸ் வச்சுக்கிறாங்க சில டைரக்டர்கள் அவங்களுக்கு பவுன்சர்ஸ் அவ்வளோ கேடு கட்டோன்னா பய பயங்கரவாதியா உன்னை கொலை பண்ணுறதுக்கு ஆளுங்க சுற்றிக்கிட்டா இருக்கு எதுக்கு பவுன்ஸ் பவுன்சர்ஸை குறை சொல்ல பவுன்சர்ஸுக்கு வேஷம் கொடுங்க வேலை கொடுங்க அந்த தம்பிகள் நல்லா இருக்கட்டும் ஆனால் கேரவான்லேருந்து ஹீரோ போவாராம் ஆறு பவுன்சர் கூடவே போவாங்களாம் ஷூட்டிங் ஒரு நூறு மீட்டரில் நடக்கும் அந்த நூறு மீட்டர் வரைக்கும் ஹீரோவை விட்டுட்டு அங்கேயே உட்காந்துட்டுருக்கணும் பிறகு அந்த பவுன்சர் ஹீரோ ஷாட் முடிஞ்சு கேரவனில் வருவார் அந்த பவுன்சர்ஸ் வந்து கேரவுண்டில் உட்கார வைக்கணும் நாங்கள் இது அக்கிரமமாக இருக்குது அவ்வளோ பெரிய தீவிரவாதிகளாக நீங்கள் உங்களை சொல்கிறதுக்கு ஆள் தேடிக்கிட்டு இருக்காங்க அது ரொம்ப வேதனையான விஷயம் இதை செய்வது யார் நம்மளோட ப்ரொடியூசர் நான் அவங்கள குறை சொல்ல மாட்டேன் எனக்கு வேணாம் அந்த ஹீரோ வேணாம் என்று சொல்ல தைரியம் இல்லையே அவங்களால எத்தனை கோடி சம்பாதிக்க போகிறீங்க படுற வேதனை அவ்வளோ பெரிய வேதனை ஆகவே சில கஷ்டங்கள் ப்ரொடியூசர்ஸுக்கு பலர் செயற்கையாக கொடுக்குறாங்க இதற்கு தயாரிப்பாளர் சங்கம் தான் ஒரு முடிவை எடுக்கணும் திருமலை இங்கே கத்தி புரோஜனம் கிடையாது தயாரிப்பாளர் சங்கம் ஒற்றுமையாக இருக்கணும் ஆந்திரா பிரமாதமா இருக்குது ஆந்திரா ப்ரொடியூசர் கவுன்சிலை மீறி யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது கேரளா பவர்ஃபுல் ப்ரொடியூசர் கவுன்சில் சொல்கிறது நடக்கும் கர்நாடகாவும் அப்படிதான் நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிக்கிறேன் ஆந்திராவில் ஒரு வில்லனுக்கும் ஒரு ஹீரோயினுக்கும் ரெட்டு போட்டாங்க ஒரு ப்ரொடியூசருக்கு டேட்டு கொடுத்து அந்த படத்தில் ஆக்ட் பண்ணாமல் அவரை விட்டுட்டு இன்னொரு படம் பெரிய ப்ரொடியூசர் டைரக்டர் படத்துக்கு போயிட்டாங்க அந்த ப்ரொடியூசர் கம்ப்ளைண்ட் பண்ணார் என் படத்துக்கு தேதி கொடுத்துட்டு அந்த ஹீரோ வில்லனும் ஹீரோயினும் வரலன்னு ப்ரொடியூசர் கவுன்சில் அவங்கள ரெட்டு போட்டுச்சு ஆந்திராவில் ஒரு மாதம் படம் நடிக்கலை யாருமே கூப்பிடல பிறகு அஞ்சு ரூபாய் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் ஃபைன் பண்ணி அந்த வில்லனும் ஹீரோயினும் பணம் கட்டின பிறகு ரிலீஸ் பண்ணாங்க நடிக்க ஆரம்பித்தாங்க யாரும் இல்லை பிரகாஷ் என்கிற வில்லன் சிம்ரன் என்கிற ஹீரோயின் அப்போ அந்த பவர் எங்க போச்சு உங்களுக்கு நம்முடைய வேலை செய்பவர்கள் அவங்க கிட்ட நம்ம அடிமையா இருக்க முடியாது அந்த கட்ஸ் நம்ம ப்ரொடியூசருக்கு வேணும் அந்த கட்ஸை கொடுக்க வேண்டியது ப்ரொடியூசர் கவுன்சில் இப்போ செல்லுமணி சொன்ன மாதிரி சரியாக வரலையா பெப்சிகிட்ட சொல்லி ஒத்துழைமை கொண்டு வாங்க ஒரு ஹீரோ போடாத கிட்ட போகாத எந்த ப்ரொடியூசரும் போகாத மூணு மாதம் வளர்ச்சி ஆகட்டும் மேக்கப் போடாமல் இருக்கட்டும் அப்புறம் போகிறாங்க பாரு வந்து வேஷம் கேட்பாங்க ஆக எந்த ஊரில் தனிப்பட்ட முறையில் நான் யாரும் சொல்லலை என் ப்ரொடியூசரை வேதனைப்படுத்திய எந்த ஹீரோ ஆனாலும் அவர்கள் நான் வன்மையாக கண்டிக்கிறேன் இந்த எனக்கு தொழில் ரொமான்ஸ் மிகப்பெரிய வெற்றி பெறும் மிகச்சிறந்த நகைச்சுவை காதல் கதை அந்த படத்தை மக்கள் தமிழக மக்கள் மட்டுமல்ல சினிமா பார்க்கிற அத்தனை பேரும் ஏற்பார்கள் அதன் மூலமாக அவர் கதாநாயகன் மிகப்பெரிய வெற்றி பெறுவார் ஹீரோ ஓடுறாங்க இப்போ அந்த ஹீரோ ப்ரொமோஷனுக்கு வந்திருந்தால் இந்த டிவி நம்ம கேமராக்கள் எல்லாமே கிட்ட தான் இருந்திருக்கும் எங்கேயும் ப்ரமோஷன் அவங்களுக்கு தான் ப்ரொடியூசர் யாருன்னா எடுப்பாங்க டைரக்டர் யாருன்னா ஃபோட்டோ எடுப்பாங்க கிட்டச்சாக மாட்டாங்க ஒரு ப்ரொடியூசர் போய் சார் டைம் ஆச்சு வாங்க வாங்க நீரோ குப்டா ஒரு கேமரா சார் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க ப்ரொடியூசரை தள்ளி நில்லுங்கன்ட்டு கேமரா ஹீரோ எடுக்கிறான் ஹீரோயின் எடுக்கிறான் அப்போ இங்கேயும் பவர் யாருக்கு உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் ப்ரமோஷன் நன்றி மறக்காதீர்கள் என் நன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு என்று வள்ளுவன் சொன்னான் இன்னைக்கு நல்லா இருக்கலாம் ஒரு வாழை மரம் ஒரு தேக்கு மரம் ரெண்டுத்துக்கும் ஒரு வாதம் வந்தது வாழை மரம் தேக்கு மரம் வாழை மரத்தை கிண்டல் பண்ணி நீ ரொம்ப ஷார்ட்டாக இருக்க நீ விலை கம்மி நான் தான் உயரமாக வளர்றேன் என்னுடைய மதிப்பு அதிகம் நான் பணக்காரன் வீட்டிலெல்லாம் வீடுகளில் நிறைச்சி அழகுப்படுத்துகிறேன் அப்படின்னுச்சு வாழை சொல்லிச்சு நீ வெட்டின பிறகு தான் நீ அழகு உன்னை அறுத்து மரம் வளர்ந்த பிறகு தேக்கு மரத்தை அறுத்து பீரோ செய்கிறானோ என்ன பண்ணுறானோ பொருள் அழகே பொருள் ஆனால் வாழை வாழுகிற காலத்திலேயே வளருகிற காலத்திலேயே வாழை காயாக வாழைப்பழமாக வாழை இலையாக தண்டாக நாராக அத்தனை பொருளையும் வாழ்கிற காலத்திலேயே மக்களுக்கு கொடுப்பது அதுதான் சிறந்தது அது மட்டுமல்ல அது காலம் முடியும்போது நாலு வாழை கன்றுகளை விட்டு செல்லும் இந்த மக்களுக்காக நாலு வாழை கன்றுகளை விட்டுவிட்டு அதை அழியும் அதை கல்யாண வீட்டில் மாட்டி வைப்பாங்க கல்யாண அலைங்களுக்கு அப்படி வாழுகிற காலத்தில் அடுத்தவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் நீ வளர்ந்துபட்டு யாருக்கும் உபயோகமாக இருந்து மனிதனே கிடையாது ஆகவே இந்த எனக்கு தொழில் ரொமான்ஸ் மிகப்பெரிய வெற்றி பெற வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம் இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் உடன் தெரிந்து கொள்ள உடனே நேட்டிவ் தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்